கொரோனா வந்துச்சுல, கொரோனா எங்கேயோ இருக்கு, எங்கேயோ இருக்கு, அந்த ஊர்ல தானே இருக்கு, அந்த நாட்டுல தானே இருக்கு. அப்படியே அடுத்து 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 வந்துச்சு. பக்கத்து வீடு வரைக்கும் வந்துச்சு, நம்ம வீடுங்கள்லயும் வந்துச்சு. எல்லாரும் டெஸ்ட் எடுத்தோம். ஸோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது அந்த ஊர்ல தானே, கரூர்ல தானே, நம்ம ஊர்ல இல்லை இல்ல, அப்ப வந்து திரும்ப தமிழ்நாடு ஃபுல்லா அவங்க வந்து பரப்புரை வரட்டும் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா பேராபத்து வெளியே இல்லை. தமிழ்நாடு முழுக்க உள்ள என்ட்ராயாச்சு. பிஜேபி நல்ல ஒரு ஆளை தான் செலக்ட் பண்ணியிருக்கு. பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இன்னைக்கு கரூர்னா நாளைக்கு எந்த ஊருன்னு தெரியாது, பார்த்துக்கோங்க. எல்லா ஊர்லயும் தொண்டர்கள், ரசிகர்கள் வானரப்படைகளா தான் இருக்காங்க. அதாவது கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுன்னு சொல்லுவாங்க. அரசுக்கு எதிரா மக்களை திருப்பி விடணும்னு நினைச்சு உள்ள வந்தவனுக்கு அதேதான், அதாலதான் வீழ்ச்சி, வேற ஒண்ணுமே கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கை. மக்கள் அரசாங்கத்துக்கு எதிரா நம்மளோட டிஎம்கே ஆட்சியை கலைக்கணுன்றதுக்கு எதிரா இவங்க பண்ண சதி செயல் அவங்களுக்கு எதிராகவே இப்ப வந்திருக்கு. இனிமேலும் ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கரூருக்கு வந்த நிகழ்வு அதே தான் எல்லா பக்கமும் தொடரும். பாத்துக்கோங்க, கொஞ்சம் எல்லாரும் பத்திரமா இருந்துக்கோங்க. தாவேக்கான்ற ஒரு கட்சி என்னன்னு பார்த்து முடிவு பண்ணுங்க. தவெக நண்பர்களே, பாத்துக்கோங்க.